கல்லில் ஒளி எழுப்பி கடல் அலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்து சுவையாகி நெல்லின் மணிப்படுத்த நிலைத்த பொருளாகி சொல்லுக்கு சொல்லோ சுவையூட்டும் செந்தமிழே நீ வாழியவே. சிந்தி வரும் மழைத்துளிகளில் எமைகூட சிந்து பாட வைக்கும் பைந்தமிழே நீ வாழியவே. சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாக்கி பேருரை நிகழ்த்த எமது நாவில் நடனம் பயின்ற நற்றமிழே உன்னை வணங்கி எமது உரையை துவங்குகிறேன். இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் நாங்கள் பிரச்சாரம் பண்ணும்போது எங்ககிட்ட கேட்குறாங்க, உங்களால் திமுகவை வென்றிட முடியுமா, பாமகவை வென்றிட முடியுமான்ட்டு. ஸ்டாலின் சொல்கிறார். இந்த ஸ்டாலின் இல்லை, இவருக்கு ஆக அந்த வகையில தவிர வேற எதுவும் தெரியாது. நான் சொல்வது ரஷ்ய புரட்சியாளர் ஜோசப் ஸ்டாலின் சொல்கிறார், இந்த உலகில் வெல்ல முடியாத படை என்று ஒன்று இருந்ததாக வரலாற்றிலே இடமில்லை. இந்த படையை வெல்லுவதற்கு வேறு எந்த படையாலும் முடியாது என்று வரலாற்றிலே இடமில்லை என்று சொல்கிறார். புரட்சி என்பது தலைகீழ் மாற்றம். கீழே இருக்கிறது மேலே போகும், மேலே இருக்கிறது கீழே வந்துடும் ராஜா. கண்டிப்பா இந்த தொகுதியில் நாங்கள் வெல்லுவோம். தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டங்கள் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாது ஒரு கூட்டம் உண்டு என்றால் அது நாம் தமிழர் கட்சியின் கூட்டம் மட்டுமே. நான் வீழ்ந்த போது, என் கை துப்பாக்கி விழும்போது அதை வேறு ஒருவர் பிடித்து எனது பணியினை செய்தார் என்றால் நான் வீழ்வதில் எனக்கு கவலை இல்லை என்று புரட்சியாளர் சேகுவேரா கூறுகிறார். அதுபோல இரண்டாயிரத்தி ஒன்பதில் வீழ்த்த அனைத்து துப்பாக்கிகளையும் ஒருவர் பிடித்தார். அவருடன் இப்பொழுது பல லட்சக்கணக்கான பேர் அந்த துப்பாக்கிகளை பிடித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் துப்பாக்கிகளை உபயோகிக்க மாட்டோம். மக்களை ஒன்றிணைத்து அதிகாரத்தை பிடிப்போம். அதிகாரம் என்பது எப்பவும் ஒன்றாக அமைப்பாக அமைக்கப்பட்ட மக்களிடமிருந்து மட்டுமே கிடைக்கும் என்று குவாம் தாரோ கூறுகிறார். மதவாதிகள் சொர்க்க இறந்த பிறகு சொர்க்கத்திற்கு செல்ல வழி கூறுகிறார்கள். ஆனால் நாங்கள் இந்த வாழும் பூமியை சொர்க்கமாக மாற்றுவதற்கு வழி கூறுகிறோம். உத்தரப்பிரதேசத்தில் சென்ற ஆண்டு நாற்பத்தி இரண்டாயிரம் கோடி மதுவால் விற்பனை வரப்பட்டது. தமிழ்நாடு அரசு ஐம்பதாயிரம் கோடி இலக்கு வைத்திருக்கிறது. ஏன் கேரள அரசாங்கம் பதினெட்டாயிரம் கோடி வருமானம் ஈட்டியது. வெவ்வேறு கருத்துக்களையும் கொள்கைகளையும் சிந்தனைகளையும் கொண்டுள்ளவர்கள் குடிமக்களின் நலன் என்று வரும்பொழுது ஒத்த கருத்தோடு இணைந்து விடுகிறார்கள். இங்கு கட்சிகள் மாறலாம், ஆனால் காட்சிகள் மாறப்போவதில்லை. உங்களுக்கு பெப்சி பிடிக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் கொக்கோ கோலா குடிக்க வேண்டும். உங்களுக்கு செவனப் பிடிக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் ஸ்ப்ரைட் அருந்த வேண்டும். இதுதான் இங்கு விதி. தவறுகளை ஒருபோதும் சரி என்று சொல்ல நினைக்காதீர்கள். இதில் ஒரு அமைச்சர் வேற குடிமகன்களை குடிமகன்கள் என்று அழைத்தால் எங்களுக்கு கவலையாக இருக்கிறது. அவர்களை மது பிரியர்கள் என்று அழைக்க வேண்டுமாம். குடிப்பவர்களை மது பிரியர்கள் என்று அழைத்தால் அப்பொழுது பாலியல் குற்றவாளிகளின் பெயர் என்ன? காம பிரியர்களா அல்லது காம மிகுதியாளர்களா? எப்பொழுதாவது குடிப்பவன் சோசியல் ட்ரிங்கர், சமூக குடிகாரன் என்றால் எப்போதாவது களவு செய்பவன் பெயர் என்ன? சமூக திருடனாம். எப்பொழுதாவது லஞ்சம் வாங்குபவனின் பெயர் என்ன?
அறமற்ற செயல் ஒருபோதும் அறச்செயலாக மாறிவிட முடியாது. அறத்தை நம் இளைஞர்களுக்கு சொல்லி பழக்கங்கள். என் இளைய சமுதாயமே, நீ தமிழன் என்ற பெருமையும் திமிரும் கொண்டாயெனில் மதுவை ஒருபோதும் தொடாதே. வள்ளுவனையும் தமிழர் வாழ்வியலையும் நேசிப்பவனாக இருந்தால் மதுவை கனவிலும் எண்ணாதே. அன்று இரண்டாயிரத்தி ஒன்பது ராமநாதபுரத்தில் எம் மக்களின் வலிகளை உள்வாங்கியபடி ஒலித்த இந்த ஒளி வாங்கி இன்று எம் இன உரிமைக்காக ஒலிக்கிறது. இந்த ஒளிவாங்கி சின்னத்தில் எங்கள் அக்கா அபிநயா பொன்னிவளவன் அவர்களுக்கு வரிசையின் இரண்டில் வாக்களித்து அவரை சட்டமன்றம் அனுப்பி வைப்போம். பிரபாகரன் பிள்ளைகள் வாய்ச்சோல் வீரர்கள் அல்ல என்பதை அவர் அனைவருக்கும் நிரூபிப்பார் என்று கூறிக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
அடுத்ததாக ஒசூர் தொகுதி மாணவர் பாச.